அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வார ராசி பலன் ஒவ்வொரு வாரமும் பதிவு செய்து வருகிறோம். இன்று சரியாக கிருத்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து வரக்கூடிய பிரதோஷம். வர இருக்கக்கூடிய வாரத்தில் அற்புதமான தெய்வீகமான மார்கழி பௌர்ணமி, மார்கழி சங்கடஹர சதுர்த்தி என்று அற்புதங்கள் நிறைய இருக்கின்றன. இந்த ஆண்டின் கடைசி வாரம் இந்த வாரம். ஸோ ஆண்டின் கடைசி வாரத்தில் உங்களுக்கு அனைவருக்குமே நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருக வேண்டும் என ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை மனதார வேண்டி இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். பார்க்கக்கூடிய அனைவருக்குமே இந்த வாரம் செல்வ செழிப்பான வெற்றிகரமான வாரமாக இருக்கட்டும். மேசராசி அன்பர்களே, நண்பர்களே, நீண்ட நாளாக மனதில் உறுத்தி வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் வரக்கூடிய வாரமாக இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய நீண்டகால பிரச்சனையை சந்தியுங்கள், அல்லது அந்த பிரச்சனைக்கு இருக்கக்கூடிய நபரை சந்தித்து அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பேசி தீர்த்து கொள்வது, வாய்விட்டு பேசினால் உங்களோட பிரச்சனைகள் இந்த வாரம் காணாமல் போகும். ஓம் கம் கணபதே நம என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லுவதும், வாரம் முழுவதும் தினமும் அருகம்புல்லை உங்களோட மேல் பாக்கெட்ல வச்சுட்டு இந்த வாரத்தை செயல்படுத்துவதும் வெற்றியை தரும். விநாயகர் பகவானின் ஆசியால் பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, குடும்பத்தில் குதூகலம், மகிழ்ச்சி, புது பொருட்கள் வாங்கக்கூடியதும் எதிர்பாராத செல்வ செழிப்புக்கான சுபகாரியத்திற்கான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்கப் போகிறது. முருக பகவானின் வழிபாடு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். வாய்ப்பிருப்பவர்கள் திருத்தணி முருகன் கோயிலுக்கு சென்று வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் சரவண பவ என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லி வழிபாடுகளை செய்தீர்கள் என்றால் வளமும் நலமும் சில ஐஸ்வர்யங்களும் பெருகும். கருங்காலியால் ஆன சஸ்திரபந்த முருகன் வேலை உங்கள் இல்லத்தில் வாங்கி வைத்துக் கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும், பாதுகாப்பாக இருக்கும். வாழ்க. மிதுனராசி அன்பர்களே, நண்பர்களே, திடீர் பணவரவு, எதிர்பாராத விதத்துல உங்களோட வாழ்க்கையில ரொம்ப நாளா வர வேண்டிய பணவரவு வரும். அதன் மூலமாக சிறு சிறு பண பிரச்சனைகளை தீர்த்து ஆனந்தமாக தொடங்க வேண்டிய அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்க போகிறது. மகாலட்சுமி வழிபாடு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை ஜபம் செய்வதும், வரும் வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்தில் எலுமிச்சம்பழம் தீபம் போட்டு மகாலட்சுமியை வழிபாடுகளை செய்வதும் நன்மையை தரும், நல்லதை தரும். தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.
கடகராசி அன்பர்களே, நண்பர்களே, சிறு சிறு விபத்துகள், சிறு சிறு கோபங்கள் மூலமாக சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். கவனமாக இருங்கள். தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவது பிரச்சனையை ஏற்படுத்தி தரும். எல்லாம் வல்ல காளியை இந்த வாரம் வழிபடுங்கள். துர்கைக்கு செவ்வாய்க்கிழமையில எலுமிச்சை மந்தியம் கண்டிப்பாக போடுங்க. குங்குமம் போட்டு இல்லாமல் இந்த வாரம் எங்கேயுமே வெளியே போகாதீர்கள். ஓம் காளி ஜெய் காளி நம என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லி வழிபாடுகளை செய்யுங்கள். வளமும் நலமும் பெருகும். சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, தூரதேசத்திலிருந்து நற்சொற்கள், நல்ல விஷயங்கள் தேடி வரப்போகிறது. உங்க வேலைக்கும் வாழ்க்கைக்கும் புதிய பாதையும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறது. எதிர்பாராத வாய்ப்பு உங்க வாழ்க்கையில மன நிம்மதியையும் ஆனந்தத்தையும் ஏற்படுத்தி தரும். எல்லாம் வல்ல பெருமாளை வழிபாடுகளை செய்யுங்கள். ஓம் நமோ நாராயண மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லி வழிபாடுகளை செய்தால் வளமும் நலமும் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, பெண்கள் மூலமாக ஆதாயமும் பெண்கள் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய வாரம். பெண்களுக்கு உங்களால் ஆன பரிசுகளை வாங்கி தருவதும், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மல்லிப்பூவும் பட்டுப்புடவையும் இந்த வாரம் வாங்கி தருவது எதிர்பாராத முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். குலதெய்வ வழிபாட்டு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். ஓம் காமாட்சி அம்மனே நம என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லி வழிபாடுகளை செய்யுங்கள். வளமும் நலமும் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. துலாம் ராசி அன்பர்களே, நண்பர்களே, நல்லது தொடங்கக்கூடிய வாரம், நன்மைகள் பெறக்கூடிய வாரம். நன்மைகள் உங்க வாழ்க்கையில இத்தனை நாள் பார்க்காட்டியும் இனி பார்க்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். தினமும் பறவைகளுக்கு உணவுகள் போட்டுவிட்டு அந்த நாளை தொடங்குங்கள். ஓம் பச்சிராஜாயே நமோ நம என்று கருடாழ்வாரை தினமும் வழிபாடுகளை செய்வது தடைகளை சரி செய்து நன்மைகளை ஏற்படுத்தி தரும். தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. விருச்சிகராசி அன்பர்களே, நண்பர்களே, இரவு நேரம் பயணத்தில் கவனமாக இருங்கள். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வாகனங்களில் தேவையில்லாத செலவோ விபத்தோ ஏற்படலாம். திருச்செந்தூர் முருகனை மனதார நினைத்து தினமும் ஓம் சரவண பவ மந்திரத்தை ஜபம் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். தினமும் ஏதோ ஒரு மந்திரத்தை கண்டிப்பாக தியானம் செய்வது மன அமைதியையும் தெளிவையும் ஏற்படுத்தி தரும். தனுசு ராசி அன்பர்களே, நண்பர்களே, குருவின் முழு ஆசியும் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. குரு ஆசினாவே கோடி நன்மைகள். இந்த வாரம் நீங்கள் எடுக்க வைக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையுமே கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். எதிர்பாராத செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். பணவரவை பெருக்கித் தரும். ஓம் நர்பவி நர்பவி என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லி வழிபாடுகள் செய்தால் வளமும் நலமும் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. மகர ராசி அன்பர்களே, நண்பர்களே, நீண்ட காலமாக இருந்த மனக்குழப்பம் சரியாகி மன தெளிவோடு தெளிவான வாழ்வியல் தன்மையோடு செயல்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையப் போகிறது.
திருப்பதி ஏழுமலையானை மனதார் நினைத்து ஓம் நமோ நாராயண மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லுவதும், தினமும் சூரிய உதயத்திற்கு முன் எந்திரித்து பெருமாள் மந்திர ஜபமும் லட்சுமி அஷ்டகத்தையும் படிப்பது குடும்பத்திற்கே எதிர்பாராத செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. கும்பராசி அன்பர்களே, நண்பர்களே, நீண்ட காலமாக இருந்த நிலம் சார்ந்த, சொத்து சார்ந்த, வீடு சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். உங்களோட பூர்வீக சொத்துக்களில் இருந்த தடைகள் சரியாகி அதற்கு பணவரவோ லோனோ அல்லது வீடு கட்டக்கூடிய சூழல்களும் வாய்ப்புகளும் ஏற்படும். வராகி தாயை வழிபடுவது கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். ஓம் வம் வராகியை நம என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லி வழிபாடுகளை செய்து வாருங்கள். வளமும் நலமும் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. மீனராசி அன்பர்களே, நண்பர்களே, பயணங்கள் உங்களுக்கு பலன்களை ஏற்படுத்தி தரும். எதிர்பாராத பலன்கள் கிடைக்கக்கூடிய பயணங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தெய்வ ஆலயங்களுக்கு செல்ல செல்ல வெற்றிகள் பெருகிக் கொண்டே இருக்கும். இந்த வாரம் நீங்கள் செல்லக்கூடிய பயணத்தின் மூலமாக புது நட்பும் அதற்குரிய புது வாய்ப்பும் கிடைக்கும். அதன் மூலமாக உங்கள் தொழிலில் ஒரு பெரும் மேம்பாடு கிடைக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். குபேரரை மனதார வழிபாடுகளை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். குதிரைகளுக்கு உணவுகள் கொடுப்பது இந்த வாரத்தில் தடைகளை சரி செய்து தரும். ஓம் குபேராய நம என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லி வழிபாடுகளை செய்யுங்கள். வளமும் நலமும் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, 12 ராசிக்குரிய ஆண்டு 2023 ஆண்டின் இறுதி வார ராசி பலனை பதிவு செய்திருக்கின்றேன். சொன்ன மந்திரத்தை தினமும் 27 முறை ஜபம் செய்யுங்கள். சொன்ன விஷயத்தை கவனத்தில் வச்சுக்கிட்டு தெய்வ நம்பிக்கையோடு முழுமையாக செயல்படுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு வெற்றியும் ஆனந்தமும் பெருக வேண்டுமென ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அன்பு அன்பர்களே, வர இருக்கக்கூடிய டிசம்பர் 31ஆம் தேதி 3 சக்தி மிக்க யாகத்தை சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அனைவருமே வந்து கலந்துக்கங்க. சனி பரிகார சிறப்பு யாகம், புத்தாண்டை முன்னிட்டு மகாலட்சுமி குபேர ஐஸ்வர்யேஸ்வரர் யாகம், மார்கழி சங்கட சதுர்த்தியை முன்னிட்டு ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகம். இந்த 3 யாகத்திலும் ஒரே நாளில் நீங்க கலந்து கொள்ள முடியும். நேரா வரவங்களுக்கு கணபதி மந்திர தீட்சையும் வழங்கப்படும். அதோடு சேர்ந்து பிரசாதமாக கருங்காலி மாலையை பூஜை செய்து அனுப்ப இருக்கின்றோம். உங்கள் பெயரையும் பதிவு செய்து கொள்ளுங்கள் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நல்லது நடக்கட்டும். ஜெய் ஆனந்தம்.